கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் சாப்பிட்டு நிறைய பேர் இறந்துருக்காங்க. இதை கேட்ட சென்னை மக்கள் என்ன சொல்றாங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம் வாங்க. இப்போ உங்க உங்க உங்களுடைய ஏஜுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நீங்க சென்னையில அதிகமா இருந்திருப்பீங்க சரிங்களா?
சாராயம் விற்று குடிச்சு சாவலம்மா அப்பெல்லாம். ஆ
அப்ப இந்த மாதிரி ஒரு ஒரு நியூஸ் ஒரு தகவலை நீங்க நீங்க வந்து கேட்டிருக்கீங்களா?
கிடையாதும்மா. அப்பெல்லாம் இது மாதிரி சாராயம் விற்றுங்க கொடுத்தா இருந்தாங்க, யாரும் சாவலை கொல்லலை.
ஆ ம்
இப்போதான் குடிச்சி இந்த கள்ள சாராயம் விற்று இதை குடிச்சி சாவுறாங்க. அதுக்கு முன்னெல்லாம் சாராயம் விற்றாங்க கொண்டாங்க தான். அந்த மாதிரி சாராயம்லாம் குடிச்சி சாவலை. அந்த நாளில் நல்லா தான் இருந்தாங்க. இப்போ என்னத்தை போட்டு விற்கிறானுங்களோ தெரியாத நம்மளுக்கு.
ஒரு லேடிஸும் வந்து இப்போ வந்து ஆண்கள் வந்து இறக்கிறது ஓகே தாங்கம்மா. ஆனா வந்து ஒரு லேடிஸே வந்து குடிச்சு இறந்துருக்காங்க.
ஆமாம்,
அதை பத்தி ஆமாம்மா, அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
ஐயோ
ஒரு லேடி குடிக்கிறாங்க ஒரு
அதெல்லாம் குடிக்கிறது அதெல்லாம் குடிக்கிறது ரொம்ப தப்புப்பா. குடிக்கலாம் கூடாது. கள்ள சாராயமும் விற்கக்கூடாது. எடுத்துடணும் கடையை. இந்த சாராயம் இருந்தாலும் ஏதோ விற்க அவன் வாங்கி அந்த விற்கிறானுங்க. முந்நூறுரூபா நானூறுரூபான்னு விற்கிறானுங்க. அதுவும் ஓடுதே பிராந்தி.
ஏன் ஓடுது?
அது வாங்கி குடிக்கிறாங்களா? அப்போ மட்டும் கெட்டு போகாதா இருக்குது. அதை விட சாராய கடை இருந்ததே எவ்வளோ இதுவாக இருந்தது. எடுத்துட்டு பிற்பாடு ரொம்ப இதாகி போச்சு. ஜனத்துக்கு இதை குடிச்சிடலாம், கம்மி விலை தானே வாங்கி குடிச்சிட்டு இருக்கலான்னு.
சரிங்கம்மா, இப்ப பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்ல சொல்றாங்கல்ல, இப்ப இதுக்கு என்னதான் வந்து முடிவு? ஏன்னா காலங்காலமா சாராயம் காய்ச்சுறாங்க, காலங்காலமா இந்த இந்த வியாபாரம் வந்து நடக்குது.
ஆ ஆ ஆமாம்
ஆனா ஒரு உயிர் போனது பெரிய விஷயம் தான்.
ஆமாம்,
அது உங்க அனுபவத்துல இது இப்படி இருந்தா கண்டிப்பா மக்கள் திருந்துவாங்க, இது இப்படின்னா வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து நம்ம ப்ராஃபிட் எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்னம்மா? இப்ப சாராயம் சாப்பிட்டு தப்பான பழக்கம் தான், தப்பு, குடும்பம் அழியுது, எல்லாமே அழியுது, ஓகேங்களா?
குடி தப்பு தான், குடிக்கவே கூடாது. ஆமாம், இப்போ அந்த பத்து லட்சம் எத்தனை நாளைக்கு புள்ள குட்டியெல்லாம் காப்பாற்றுறது எப்படியா?
ஆ
அந்த பத்து லட்சம் ஒரு இது நம்ம எவ்வளோ சம்பாதிப்பாங்க புள்ள குட்டியெல்லாம். அதெல்லாம் தப்பு குடிக்கிறது.
ஆ ஏன்னா சரி, இப்ப நீங்க இப்ப இந்த மாதிரி வந்து பார்த்துக்கிறீங்க வேலையா?
பார்க்கல. ம்.
என்ன வேலை செய்றீங்க?
மார்க்கெட்டில் மூடுது ஒரு
சரக்கு அடிக்கிற பழக்கம் இருக்கா?
ம்.
சரி, கள்ளச்சாராயம் குடிக்கலாமா வேணாவா?
அது குடிக்கக்கூடாது.
ஏன் குடிச்சா என்ன ஆகும்?
அதுதான் போக வந்தோம்.
ஆஹ் அதான் போயிட்டாங்க, ஐம்பத்தோரு பேர் போயிட்டாங்க. இப்ப போன மக்களுக்கு பத்து லட்சம் தராங்க.
ம்.
பத்து லட்சம் பத்துமா?
எப்படி குடும்பம் ஐம்பது பேர் போயிட்டாங்களா? எப்படி பார்த்தோம்?
ஓ இல்ல இல்ல, ஒரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் குத்துறாங்க.
ம்.
அப்ப கள்ளச்சாராயம் சாப்பிட்டா செத்துருன்னு தெரியுது. ஆனா செத்தா ஐம்பது லட்சம் வந்து தராங்கன்னா அப்போ இது வந்து நம்மள மாதிரி ஆளுங்க வந்து அது வந்து எதிரான சரி பரவாயில்ல நம்ம செத்தா கூட வந்து கவர்மெண்ட் பாத்துக்கோ. இந்த அணுகுமுறை சரியா சரியில்லையா? அப்ப கள்ளச்சாராயம் சாப்பிடலாம், இல்ல காசு வருது இல்ல?
அதான் கம்மியாக இருக்குதுன்னு போய் சாப்பிட்றாங்க.
கள்ளச்சாராயம் விலை வந்து என்ன எவ்வளவு இருக்கும் ஒரு கோட்ரு?
என்ன மிஞ்சி போனால் ஒரு முப்பது ரூபா இருக்கும், இல்லை நாற்பது ரூபா இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். அதான் கம்மிக்கோசம் ஓடி போய் சாப்பிட்றாங்க. அதான்
அப்பனா ரேட் அதிகமா கொடுத்து கவர்மெண்ட் இருக்க டாஸ்மாக்ல சரக்கு சாப்பிடலாம்.
அது சாப்பிடலாம்,
அது விற்கிறாங்க, நம்ம என்ன பண்ணுறது?
இது சாப்பிட முடியாது.
இதுதான் முடியாது. அது இல்லாதவங்க போய் வந்து சாப்பிட்லாம், இருக்கப்பட்டவங்க பார்ல போய் சாப்பிட்லாம், ஒயின் ஷாப்பில் போய் சாப்பிட்லாம். அதுதான்.
சரி, கள்ளச்சாராயத்துக்கும் விற்கிறாங்க டாஸ்மாக்ல, இதுக்கு என்ன வித்தியாசம்? எப்படி டேஸ்ட்? நீங்க நீ சாப்பிட்றீங்களா? சும்மா சொன்னது சாப்பிடலையா?
நான் சாப்பிடுவேன், நான் சாப்பிடுவேன்.
சாப்பிடுறது கிடையாது. சரி, உங்களோட ஃபேவரட் பிராண்ட் என்ன சரக்குல? நூற்றி ஐம்பதா? நூற்றி ஐம்பதா?
நூற்றம்பது தான் சாப்பிடுவேன்.
எம்சி கடாம இருக்கா?
ஆ எதுவோ ஒன்று. ஆ
சரி, நம்ம சென்னையில வந்து கள்ளச்சாராயம் எங்கேயாவது விற்கிறவங்க நீங்க பார்த்துருக்கீங்களா? குடிச்சிருக்கீங்களா?
ஆ
ஏன் சரி தெரியுமா எங்க விற்கிறான்னு?
அது யாருக்கு தெரியும்? அது போனதே கிடையாது.
டாஸ்மாக போனா காசை கொடுத்தா வந்தா போதும்.
அதுதான்
கள்ளச்சாராயம் கிடைச்சாலும் கம்மியாக கிடைச்சாலும் சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா சங்கு தான்.
வாழ. ஆமாம்.
சரி, ஒரு நாளைக்கு தலைவரே எவ்வளோ சரக்கு நீங்க அடிப்பீங்க?
ம் எல்லாருக்கும் வந்து வருமானம் எவ்வளோ எவ்வளோ போகும்.
இல்லை, இப்போ வருமானம் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் வரட்டும், ஒரு ஃபுல் அடிப்பீங்களா?
ம்
சரி, ஆயிரம் ரூபாய் வந்து வீட்டுக்கு எவ்வளோ குடிப்பீங்க?
ஃபுல்லாக அடிக்க மாட்டேன். ஒரு குவார்டர் போடுவோம், அதுதான் பத்து பவுன் சாப்பிட்டு நம்ம உடம்பு நம்ம காப்பாற்றிக்குவோம்.
சரி,
அதுதான்
மீதி பணத்தை என்ன பண்ணுவீங்க? ஒரு நாளைக்கு ஐநூறுபா ஆயிரம் ரூபாய் சம்பாதிப்பீங்க,
அதனால வயிற்று சாப்பிட்டு போடுவோம்.
மீதி பணத்தை வீட்டுக்கு கொடுப்பீங்களா?
ஆ
இல்லை அந்த காசை சேர்த்து வச்சு மட்டும் மாறி அப்படியே சரக்கு அடிப்பீங்களா?
அதான்.
இல்லை தலைவா,
ம் ஃபர்ஸ்ட்டு ஒயின் ஷாப்பே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஒயின் ஷாப்பே இருக்கக்கூடாது.
இதுதான் நம்மளோட எப்படி சொல்றது, இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி தான் அதில் போனது.
ஆ ம்
இது கிடைக்காம இது ஓவரா ரேட் இருக்கனால தான் அங்கே போயிருந்தோம். அதுக்கு நான் குடிக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, எனக்கு அந்த கெட்ட பழக்கமும் இல்லை.
இல்லை, குடியை பத்தி பேசினா குடிகாரன்னு சொல்ல முடியாதுல்ல, ரைட்டு தான்.
ம் இல்லை, இங்கேயும் ஸ்டார்ட் பண்ணி அங்கே போனாங்க சொல்கிறேன், அதுக்காக சொல்கிறேன்.
இல்லை, ஏன்னா இப்போ கள்ளச்சாராயன்றது பார்த்தீங்கன்னா வந்து மலிவான விலை கிடைக்குது. இப்போ நம்ம இங்க மயிலாப்பூர்லேயே ஒயின் ஷாப் இருந்தது, பொதுமக்கள் பிரச்சனைக்காக அந்த ஒயின் ஷாப் வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு.
ம்
ஆனா இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில கள்ளச்ச இப்போ சரி, சென்னையில வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சுற மாதிரி என்ன நீங்க கேள்விப்பட்டீங்கன்னா, நீங்க ஆட்டோ சவாரி போவீங்க, உங்களுக்கு அது மாதிரி பார்த்த ஞாபகம் இருக்குங்களா?
ம்
இல்ல சென்னையில கள்ளச்சாராயம் விற்கிறாங்களா?
கலாச்சாரம் இல்லை, கஞ்சா தான் அங்கங்கே ஓடிட்டு இருக்குது. அதை பேன் பண்ணாலே போதும்.
கஞ்சாவும் பேன் பண்றேன்னு அரசாங்கம் ஸ்டெப் எடுக்கிறாங்க.
ம்
இப்ப இந்த கள்ளச்சாராயம் சாப்பிட்டு ஐம்பது பேர் இறந்துட்டாங்க, சரிங்களா? அதுல குறிப்பா ஒரு லேடிஸும் வந்து இறந்துட்டாங்க.
ம்
அது இல்லாம கவர்மெண்ட் மூலியமா பத்து லட்சம் ஒரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் சொல்லியிருக்காங்க. பத்து லட்சம் கொடுத்தா அந்த குடும்பம் வந்து எவ்வளவு நாளைக்கு வாழ முடியும், சர்வே பண்ண முடியுமா?
அந்த பட அந்த அந்த பத்து லட்சத்தை வந்து நம்ம சீமான் சொன்ன மாதிரி தான். அது ஒரு நியூஸ் பார்த்தேன்.
சீமான் என்ன சொன்னாரு?
அவர் என்ன சொன்னார்னா, நம்ம வரி கட்டுற பணத்தை எடுத்து அவங்க கொடுக்கறத விட கள்ளச்சாராயம் வித்தால அவன் எவ்வளவு சம்பாதிச்சிருப்பான் கோடி கோடியா, அவன் கிட்ட அதை ஃபைனை போட்டு அது என்ன அமௌண்ட்டோ வாங்கி அதை கொடுத்தாலே அது எந்த ஒரு பிரச்சனையும் வராது, யாரோட பாதிப்பு வராது. அதான் எனக்கு கருத்து. அதுதான் அவர் சொன்ன, நான் பார்த்தேன் அந்த நியூஸ் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அது நம்ம வரி பணத்தை எடுத்து நம்ம குடிச்சவங்களுக்கு தப்பு இல்லை, அது கொடுக்கணும் கண்டிப்பா அவங்களுக்கு.
ம்
ஏன்னா அவங்க குடும்பம் அந்த நிலைமைக்கு வந்ததுக்காக ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா ஒரு குடும்பம் நடுத்தருல இருப்பாங்கன்னு அது. ஆனா அதை வித்தவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கி கொடுக்கணும்.
இல்ல இல்ல ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னா கொடுக்கணும். அவங்க வந்து தியாகிகள் ஒன்றும் கிடையாது, சரிங்களா?
ஆமா.
கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இறந்துட்டாங்க. இப்ப கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இறந்தா நம்மளுக்கு குடும்பத்துக்கு பத்து லட்சம் சொல்லி மைண்ட் செட் வந்துடும்ல. அப்ப அது அது ஒரு தப்பான ஒரு கல்ச்சர் மாதிரி போகும்.
ம்
அப்ப சரக்கு சாப்பிட்டா செத்தா காசு வந்துடும்பா. அது வந்து ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு, ஒரு மோட்டிவேஷன் பண்ண மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க? இது சரியா சரியா சரியில்லையா?
சரியில்லை.
அப்ப கள்ளச்சாராயம் சாப்பிட்டா சங்குன்னு தெரிஞ்சிருச்சு.
இன்சூரன்ஸ் மாதிரி கள்ளச்சாராயம் சாப்பிட்டா பத்து லட்சம் நம்மளுக்கு கன்ஃபார்ம்டா.
சரி, இப்ப டாஸ்மாக்ல சாப்பிட்ற சரக்கு சாப்பிடலாம்.
எதுவுமே வேணான்றவங்க.
ஆனா எதுவுமே வேணாம்னு யாருமே இருக்க மாட்டாங்களே. அடிக்ட் ஆயிடுறாங்க.
பார்க்கலாம் அடுத்த தலைமுறை அரசியல் வர இருபத்தாறுல அடுத்து வரவங்க யாரு என்ன பண்றாங்க. இப்போ வரவங்க எல்லாமே வந்து என்ன சொல்றாங்க பிரச்சாரத்துல, மதுவிலக்கு தான் ஃபர்ஸ்ட் முடாதான் அவங்க கோரிக்கை கேட்கறாங்க. யாரும் சொன்னதை பண்ண பண்ணதில்லை. இதுக்கப்புறம் வர போறவங்க பண்றாங்களான்னு பார்க்கலாம்.
இது காலங்காலமா அரசியல் பண்ண சொல்ற வார்த்தை தான்.
ஆமா,
இது மக்கள் தானே திருந்தணும். இப்ப எனக்கு சரக்கு வேணா அதை நான் தான் சாப்பிடணும். அது அது தனிப்பட்ட கருத்து தான், தனிப்பட்ட முடிவு. அது கவர் ம்
அது ஒரு போதை, அது வந்து எல்லாருக்கும் தேவைப்படும். இப்போ பசி எப்படி சாப்பாடு இருக்கோ அந்த மாதிரி அது வந்து அதை அடிமையாயிட்டாங்க. அதனால அதுல இருந்து வெளியே வர்றது கஷ்டம். அதனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இது அடிமையில இருக்காங்க.
இருக்காங்க.
அவ்வளவுதான். எல்லாருக்கும் ஒரு ஒரு போதை இருக்கும். அந்த போதையில இருந்து வெளியே வர கஷ்டம் தான். கொஞ்சம் கொஞ்சமா தான் வெளியே வருவாங்க.
இப்ப கள்ளச்சாராயம் இருக்கவே கூடாது.
இருக்கு.
நேரத்தில் நிறைய இருந்தது. இப்போ வந்து அடிக்கிறதெல்லாம் விட்டாச்சு.
ம் ம்
ரேர் ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனால் அடிப்பேன்.
சரிங்க. ஃபங்க்ஷனுக்கு போனால் எவ்வளோ அடிப்பீங்க? குவார்டரா, ஆஃபா, ஃபுல்லா?
அது அந்த அந்த சுச்சுவேஷனை பொறுத்தது.
ம்
லிமிட்டாக போகுதுன்னா லிமிட்டாக அடிப்பேன். கொஞ்சம் ஓவராக போனால் ஃப்ரெண்ட்ஸுங்க கட்டாயப்படுத்தினா கொஞ்சம் டான்ஸுக்கு ஆடணுன்னாக்கா கொஞ்சம் அதிகமாக.
சரிங்கய்யா. இப்போ நீ சொன்ன மாதிரி லிமிட்டா லிமிட்டா அடிக்கலாம். இப்போ நியூஸ் பார்த்தீங்களா ரெண்டு நாள் முன்னாடி, இந்த கள்ளச்சாராயம் கள்ளச்சாராயம் சொல்லி கள்ளக்குறிச்சியில அந்த சரக்கு சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா?
ஆமாம், அது சாப்பிடுற கள்ளச்சாராயம் தெரிஞ்சிருந்து சாப்பிட்டாங்களான்னு தெரியாது.
ம்
ஆனால் கள்ளச்சாராயம் விற்கிறவனுக்கு தெரியல, இது கள்ளச்சாராயம் தான் விற்க போகிறோன்ட்டு.
ஆமா.
அப்படி இருக்கும்போது ஒருத்தன் போய் வந்து சாப்பிட்டு வந்துக்கிறான், விழுந்து மயங்கி விழுந்துட்டு இருக்கிறான். அதை பார்த்து அதுக்கப்புறம் மயங்கி மற்றவங்க போகாமல் இருக்கணும்ல. எதுக்கு எல்லாரும் போய் ஐம்பது பேர் குடிக்கணும்?
ஏன்னா விலை கம்மியா இருக்குல்ல.
விலை கம்மியாக இருக்குதுனாக்கா.
சரிங்க, இப்போ விலை கம்மி இருந்தால் குடிச்சிட்டாங்க ஐயா.
ஆமாம் ஆமாம்,
குடிச்சு வந்து ஐம்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க. இப்போ அந்த குடும்பத்துக்கு கவர்மெண்ட் ஒரு குடும்பத்துக்கு தலா பத்து லட்சம் சொல்லியிருக்காங்க. இந்த பார்வை நீங்க எப்படி பாருங்க? அப்போ குடிச்சு செத்தா எனக்கு கவர்மெண்ட்ல பத்து லட்சம் இருக்கு சொல்லி மக்கள் வந்து அந்த ஒரு நம்பிக்கை அவர் ஏற்படும்ல.
மக்கள் எல்லாருக்கும் அந்த மாதிரி அந்த எங்கன்னா இது என்ன பண்ணுவான்?
ம்
நான் வந்து ஓப்பனாக சொல்றேன், பத்து லட்சம் கொடுக்கக்கூடாது.
ஏன் கொடுக்கக்கூடாது?
அவன் திமிர போய் குடிச்சிட்டு வரான். அவன் திமிர போய் குடிச்சிட்டு வரவனுக்கு பத்து லட்சம் எதுக்கு கொடுக்கணும்?
ம்
ஓ, சாதாரணமாக ஒரு இப்போ ஒரு டாஸ்மாக் கடையில் இருக்கிற சரக்கே குடிச்சிட்டு வந்து வீட்டில் வந்து நாக்கு வட்டின்னு செத்துடுறான். அவங்க வந்து வெளியே சொல்றது கிடையாது.
சொல்றது கிடையாது.
குடிச்சிட்டு செத்துனா மறைச்சிடுறாங்க. அப்போ அந்த மாதிரி சர்வே பண்ணி இப்போ வந்து டாஸ்மாக் சரக்கு தான் குடிச்சிட்டு செத்துட்டான், அவன் குடும்பத்துக்கு பத்து லட்சம் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. இது வெளி உலகத்துக்கு தெரியறதால வந்து பத்து லட்சம் கொடுத்துட்டு அரசியல் ஆக்குறாங்க இதை.
அரசியல்.
ஆமா, இதை வச்சு அரசியல் பண்றாங்க. ஆ, முதல்வர் வந்தாரு, ஆளுக்கு பத்து லட்சம் கொடுத்தாரு, நம்ம குடும்பம் நல்லா. அந்த பத்து லட்சம் கொடுத்தா அந்த குடும்பம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அந்த பத்து லட்சத்தை என்ன பண்ணுவாங்க? வீண் செலவு தான் பண்ணுவாங்க.
ஆமா.
அது சேஃப்டி பண்ணி வைக்க மாட்டாங்க. அதை எப்படி பயன்படுத்தணும், வருங்காலம் எப்படி இது யூஸ் பண்றது, அதை நினைக்க மாட்டாங்க.
சரிங்க, அந்த அதை நினைக்க மாட்டாங்க.
ஆமா
அதை நினைச்சுன்னா அவங்க குடிச்சிருக்க மாட்டாங்க.
ஆமா,
சரிங்க, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு உங்களுடைய வயசுல உங்களுடைய அனுபவத்துல சென்னையில வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சுற மாதிரி எங்கேயாவது இடத்துல நீங்க பாத்திருக்கீங்களா, இல்ல எதை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை, பார்த்ததும் கிடையாது.
ம் ம்.
சரிங்க, கள்ளச்சாராயம் நீங்க சாப்பிட்டுருக்கீங்களா? இல்ல இல்ல, ஏன்னா டாஸ்மாக்ல சாப்பிட்ற சரக்குக்கும் வித்தியாசம் இருக்கு.
கள்ளச்சாராயம் சாப்பிட்டது கிடையாது. ஆமாம்மா, இதுக்கு டாஸ்மாக் டாஸ்மாக் சாராயம் உங்களுக்கு டாஸ்மாக் குடிக்கிறது வந்து போதை கம்மியாக இருக்கும்.
உங்க நண்பர்கள் யாராவது சாப்பிட்டு சொல்லியிருக்காங்களா? ம்.
அவன் என்ன பண்ணுவான், கோட்டர் அடிச்சா கொஞ்சம் கம்மியாகுது போதைன்னு சொல்லிட்டு இன்னொரு கோட்டர் எக்ஸ்ட்ரா அடிப்பான். இது வந்து அந்த இப்போ ரெண்டு கோட்டர் வாங்குறது விட்டுல ஒரு பத்து பர்சன்ட் இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் கம்மி பண்ணிட்டு இப்போ நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து சரக்கு வாங்குறான்னாக்கா இவனுக்கு ஐம்பது ரூபாய்க்கு அடிச்சாக்கா போதுமே, ஐம்பது ரூபாய்க்கு போதை வந்துடுது. அதனால தான் கள்ளச்சாராயத்தை நாடி போயிடுறான். புரியுதா?
அப்ப அந்த ஐம்பது ரூபாய்க்கு கள்ளச்சாராயம் கிடைச்சா குடிக்கிற மக்கள் சரக்கு தான் அடிக்கிற ஒரு மைண்ட்ல போறாங்கல்ல, ஏன் வந்து கூட வந்து நூறு ரூபாய் என்னமோ போட்டு அடிக்க மாட்டாங்க? ஏன்னா கேட்டா வருமான்றாங்க.
வருமானு சொல்லவே கூடாது.
ம் ம்
அவன் இன்னைக்கு போகிறோமா, நமக்கு செலவுக்கு பணம் இரு கம்மியாக இருக்குது பாக்கெட்டில்.
ம்
இந்த ஐம்பது ரூபாய்க்கு வச்சு நம்ம ஒன்றும் சரக்கு அடிக்க முடியாது. டாஸ்மார்க்கில் போய் இந்த ஐம்பது ரூபாய்க்கு சரக்கு அடிக்க முடியாது. அங்கே போய் நின்னா கூட எவனா ஒருத்தனை கட்டிங் வரையா கட்டிங் வரையான்னு கேட்கணும். இந்த ஐம்பதை வச்சுன்னு கட்டிங் போட்டால் எவனும் போட்டு வாங்கி கொடுக்க மாட்டான். பாதிக்குதா நூற்றி எண்பது ரூபா சரக்கா தொண்ணூறுரூபா கொடுக்குறியா கட்டிங் வாங்கி தரேன்னு. அந்த அங்கே போய் நின்று கட்டிங் கேட்கறதுக்கு போய் இந்த ஐம்பது ரூபாய்க்கு கள்ள சாயம் குடிச்சு போயிடலான்ற எய்மில் தான் போய் குடிச்சிடறாங்க.
குடிச்சிட்டாங்க ஐயா, குடிச்சிட்டாங்க ஐயா. வாங்க ஒரு தலைவரே, தலைவரே நீங்க வந்து சரக்கு அடிப்பீங்களா?
நிறைய சார் ஒருத்தன் வந்து கிடக்கா சார், பழுப்பை கட்டி போகுது, பைக்கில் வைக்கிறான், வாய் வாய் சரக்கு வண்டியில் வைக்கிறானுங்க, பழுப்பை கட்டி போகுது.
ஆ சொல்லு. இல்ல இல்ல, எதுல விற்கிறாங்க சரக்கு? ஆ சரிங்க ஐயா.
வந்து வண்டி காமிக்கிறான், வாலி வேலைக்கு போக முடியல, பாதி சாப்பிட்டுறான், வேலைக்கு போக முடியல, இன்னொரு பாதி குடிச்சா வேலைக்கு போக முடியல.
இல்லையா இப்ப வேலைக்கு போத்த முக்கிய இல்ல, கள்ளச்சாராயம் சாப்பிட்டு மேலேயே போயிட்டாரு. மொத்தம் ஐம்பத்தொரு பேர் போயிட்டாங்க கள்ளக்குறிச்சியில.
ஓ இது சார், இந்த இந்த சாரா வைக்கிற சாரா, இந்த கவர்மெண்ட் சாரா பிள்ளைகள் வைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆட்சி சரியில்லை.
எங்க சாராயம்? கவர்மெண்ட் சாராயம். சரிங்க. ஓ, பிளாக்ல விற்கிறனால ஆட்சி
ஆட்சியை
ஆ
சரியில்லை,
விற்கிறதுங்க ஆட்சிக்கு
ம்
சரக்கு விற்கிறனால ஆட்சி சரி சொல்றாங்க.
சம்பந்தமே கிடையாது.
இப்ப பிளாக்ல விற்கிறனால நம்மளுடைய வருமானம் கம்மியா போகுது.
ஆமாம். ஆ வருமானம் கட்டாது, வாலி வாலிக்கு வேலைக்கு போக முடியல.
நீங்க ஏன் பிளாக்ல வாங்குறீங்க?
இது என்ன பண்ணுறோம், வைக்கிறான் வரும்போது ஒரு பாதி சாப்பிட்டு போகல.
அதுக்கு தான் டைம் கொடுத்துருக்காங்களே, காலைல பன்னெண்டுல இருந்து நைட்டு பத்து மணிக்கு டைம் கொடுத்துருக்காங்களே.
ஆமாம் சார், எதுக்கு வைக்கிறான்?
ம்
எதுக்கு மெயின் காரணம் இது? எதுக்கு அரசாங்கிறது?
நீங்க தான் சொல்லணும் எதுக்கு விற்கிறாங்க சரக்கு?
எதுக்கு போலீஸ் எதுக்குறான்?
போலீஸ்காரங்க அவங்கள டியூட்டி பாக்குறாங்க, அவங்க சரக்கு அடிக்கணும்னு சொல்லுவாங்க இல்ல.
அவங்க மாம்பழம் வரா கம்மி விட்டுறாங்க, மாம்பழம் வரா கம்மி விட்டுறாங்க.
ஆ
வர மாட்டப்பல ஆறு ரெண்டா கொடுக்குறாங்க, கம்மி விடுறான்.
சரிங்க ஐயா, அவங்க வேலையை அவங்க பாக்குறாங்க ஐயா.
நான் பார்க்குறேன்.
இப்போ சரக்கு வந்து இப்போ உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா நீங்க தான் வாங்கி அடிக்கிறீங்க, அதுக்கு காரணம் யாரு?
ஆமாம், நான் தான் காரணம்.
நீங்க தானே. அப்ப எதுக்கு நீங்க மத்த மாதிரி அதை குறை சொல்றீங்க?
குறை சொல்ல, நீ எதுக்கு வைக்கிற?
ஆ ம்
எதுக்கு போலீஸ்? இது இப்போ எதுக்கு போலீஸ் வாணுங்க?
சரிங்க ஐயா. இப்போ டாஸ்மாக்ல சாப்பிட்ற சரக்கு சாப்பிட்ருப்பீங்களே, நீங்க அதிகமா ஒரு நாளைக்கு எவ்வளவு சரக்கு சாப்பிடுவீங்க?
ம் நான் ஒரு ஆப்பு அடிப்பேன் சார்.
என்ன சரக்கு அடிப்பீங்க?
இந்த நூற்றம்பது சரக்கு தான் சாப்பிடுவேன். வருமானம் கம்மியாக தான் சாப்பிடுவேன்.
ஆ படிப்பீங்க. சரிங்க ஐயா. உங்க வயசுல இந்த கள்ளச்சாராயம், இந்த கள்ளச்சாராயம் சாப்பிட்டுருப்பீங்க, சாப்பிட்ட பழக்கம் இருக்கா?
ஆமாம், சாப்பிட்டு பழகுது.
கள்ளச்சாராயம் சாப்பிட்டதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா பெருசா ராஜயோகமா போதயோகமா?
அது ஆ இது கள்ள சாறு தான் ஓர ப போதை இருக்கும். இது ப போதை இருக்காது.
ஓ, கள்ளச்சாராயம் தான் போதை அதிகமாகும்.
போ போதை அதிகமாக இருக்கும். ஆமாம், போதை அதிகமாக இருக்கும். இது வந்து போதை இருக்காது. ஆர்எஸ் மூணு பாக்கெட் சாப்பிட்டா அதிகமாக இருக்கும்.
எதுல? கள்ளச்சாராயத்துல.
ஆ கள்ள சாதத்தில் இதில் போதை இருக்காது.
சரிங்க ஐயா. டேஸ்ட் டேஸ்ட் எப்படி இருக்கும்?
ஆமாம், சாப்பாடெல்லாம் சூப்பராக இருக்கும்.
இல்ல அதை சாப்பிட்டு சாப்பிடணுமா?
ஆ சாப்பிட்டேன்னு சொல்லலாம்.
டேஸ்ட் எப்படி இருக்கும்? அப்படியே பரப்பீங்களா?
ஆ பறக்கலாம் சாப்பிட்டேன்.
இப்போ இப்போ ஐம்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க ஐயா. இப்போ அவங்க குடும்ப இல்லை கவர்மெண்ட் வந்து பத்து லட்சம் வந்து பணம் தராங்க சரிங்களா?
ஆமாம், இது என்ன பண்ண? ம்
இந்த பணம் கொடுக்குற விஷயம் வந்து சரியா தப்பா?
தப்பு தான்.
பணம் கொடுக்கணும். எப்படி தப்புன்றீங்க? பத்து லட்சம் இல்லை, பத்து லட்சம் தராங்களே.
என்ன எதுக்கு எதுக்கு தப்பு? ஆமா தப்பு.
ஆ
நீ ஒரு கவர்மெண்ட் ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் செத்தாலும் பரவாயில்ல, உனக்கு கொடுக்கலாம்.
ஆ ஆ
ஒரு கால் வஞ்சினா கொடுக்கலாம். உன் குடிக்க போறா, எதுக்கு பத்து லட்ச ரூபா? யாவன் துட்டு? எண்பது வரி துட்டு. ஏன் பணம்? உன் பணத்தில் கொடுக்கல ஸ்டாலின், உன் பணம் தரல, உன் சொந்த துட்டு கொடுக்கல, அத்தை துட்டுல ஏன் வரி பண்ண?
ஆ சொல்லுங்கய்யா. அதான் சரி சரி
நான் சாப்பிட்றேன், டீ சாப்பிட்றேன், இது ரெண்டு ரூபா ஒரு ரூபா போகுது. என் துட்டுல கொடுக்குறான் பத்து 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 லட்ச ரூபா.
சரிய்யா. இப்போ இந்த கள்ளச்சாராயத்தை நிறுத்தணும்னா என்ன பண்ணணும்?
ஆ ஸ்டெப் எடுக்கணும், புள்ள ஸ்டெப்பு, எந்த ஏதோ புள்ள ஸ்டெப் எடுக்கணும்.
ம் ம் ம்
போலீஸ் போயின்னு வந்துருன்னா எல்லாம் ஸ்டெப் எடுக்கணும். கலசா விட்டுறாங்க, கம்முன்னுறாங்க.
ம்
ஆ இது ஒரு வாரம் மூணு நாள் இருக்கும். தானாம்பட்டு சிக்னல் இல்லை, மெயின் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் அரு அறிவாயகம் அறிவாயகம் உன் ஆஃபீஸ் பக்கத்துலேயே பகல்ல ஓடுது.
ம் அறிவழகம்
இது எங்கே போச்சுப்ப? உன் ஆட்சி உன் ஆட்சியில ஓடுது மெயின்ல, சிக்னல் மெயின்ல.
இல்லை, அவங்க தான் வந்து நான் இதை கட்டுப்படுத்துறோம், இதை நாங்கள் வந்து பேன் பண்ண சொல்றாங்க, மதுவிலக்கு கொண்டு வர சொல்றாங்களே.
கட்டுப்பாட்டுல ஒன்றும் இல்லை சார். நான் மது நீ இப்போ பண்ற எம்ஜிஆர் சாராவோட கலக்கடை தந்து விட்டாரு. ஒரே எவ்வளோ பேர் மனுஷன் ஒரே தந்து விட்டாரு. நீங்க மேரு யாரா இருந்தாலும்.
சரிங்கய்யா. இப்போ கள்ளச்சாராயம் கிடைச்சா நீங்க குடிப்பீங்களா குடிக்க மாட்டீங்களா?
ஆ
ஓப்ப ஏன் இப்பதான் அதை பத்தி பேசுறீங்க?
நான் குடிப்பேன். இல்லை இந்த அம்மா சீப்பை கட்டிதான் பத்து ரூபா குடிப்பேன் தான்.
கிடைச்சா ஆ இப்போ சீப்பா போயிடுறாங்களையா?
அதில் போனா போகணும் தான்.
ஆ
நீ எதுக்கு எதுக்கு சட்டம் போலீஸ் எதுக்குறாங்க? உங்க எதுக்குறாங்க? காவல் உறுப்பு உங்க எதுக்குறாங்க? நீ தான் ஸ்டெப் எடுக்கணும். ஆமா நீ இப்போ நீ பத்து ரூபா பத்து ரூபா என்னால் முடியல, கூலி வேலை செய்கிறேன், பத்து ரூபா வடமொழி நான் சாப்பிட்றேன், அவ்வளோதான்.
அப்போ வந்து கள்ளச்சாராயம் சாப்பிடலாம், விலையும் கம்மியா இருக்கு, எல்லாம் சாப்பிடலாம்.
ஆமாம் ஆமாம் காலையில் ஆமாம் பணம் தராங்க.
சாப்பிட்டு செத்தா கூட கவலை இல்லை, ஏன்னா கவர்மெண்ட் வந்து பத்து லட்சம் பணம் தராங்க.
ஆ அதுதான்.
அப்போ பத்து லட்ச ரூபாய் ஏன் கொடுக்குறீங்க? அதை நீங்க கவர்மெண்ட் அங்க வேலை செய்யற கவர்மெண்ட் விஆர்ஓவா இருக்கட்டும், கலெக்டரா இருக்கட்டும், போலீஸ்காரங்களா இருக்கட்டும், அவங்களோட சம்பளத்துல இருந்து பிடிச்சி கொடுங்க. அடுத்த டிவிஷன்ல அடுத்த மாவட்டத்துல இதுமே நடக்காது இல்ல. கவர்மெண்ட் இதுமே பத்து லட்ச ரூபாய் கொடுக்கறதால தானே அதை செய்யறாங்க. என்ன அவ்வளவு இல்லாதப்பட்ட குடிமை உயிருக்கு கேடுன்னு தெரிஞ்ச போய் குடிக்க சொல்ல அவங்களே பத்து லட்சம்.
சூப்பர்.
எவ்வளவு பேர் பாமர மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பசியில இருக்காங்க, போட துணி இல்லாம இருக்காங்க, ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாம இருக்காங்க. எவ்வளவு பேர் எதுக்கு எதுவுமே முடியாம பசங்க படிக்கிறதுக்கு லேப்டாப் கொடுக்காம இருக்கீங்க. இந்த அஞ்சு கோடி ரூபாய் இருந்தா எவ்வளவு மக்களோட குறைய தீர்த்து இருக்கலாம். ஆனா மக்கள் அவங்க கவர்மெண்ட் அதிகாரிங்க மேல போடுங்க இதை. அந்த அதிகாரிங்க செய்யற தப்பால தானே ஐம்பத்தொன்பது ஐம்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. கவர்மெண்ட் அதிகாரிங்க தானே தப்பு. அவங்க சம்பளத்தை பிடிங்க, அவங்களுக்கு அவங்களோட ப்ராவிடென்ட் ஃபண்டை பிடிங்க, அதை பிடிச்சி உங்களை கொடுங்க.
இல்லை இப்போ சாராயம் இப்போ என்ன சொன்னீங்க, சொன்ன மாதிரி டாக்ஸ் வந்து கொடுக்குறாங்க.
இல்லைண்ணா நான் சாராயம் விற்கிறவன் எங்க விற்கிறான்?
ஆ ம்
இதை தடுக்க நினைக்க சொல்லதானே விற்க தோணுது. அதை நீங்க தடுத்து இருந்தா தடுக்க நினைக்கிறது யாரு? காவல்துறை, விஆர்ஓ, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், கலால் துறை, இதெல்லாம் ஏன் தடுக்கல?
ம்
அவங்க கிட்ட இருந்து புடுங்க. அந்த மாவட்டத்துல எத்தனை பேர் இருந்தாலும் அவங்க கிட்ட இருந்து அந்த பணத்தை புடுங்கி கொடுங்க.
மக்களுக்கு கொடுக்க
இல்ல இப்போ வந்து சம்மந்தப்பட்ட ஆட்களை பார்த்தா வந்து டிஸ்மிஸ் பண்ண சொல்றாங்க. அது கண் துடைப்பா இல்ல மறுபடியும் வந்து அங்க ஆட்சிக்கு வந்து வந்தா?
இல்லைன்னா இப்போ இந்த ஆட்சி மேல வந்து குறை வந்துறப்ப தான் இந்த பத்து லட்சமே இமிடியேட்டா அறிவிக்கிறாரு. ஏன் அவங்க கைது அந்த அதிகாரியை கைது பண்ணி உள்ள வச்சு இந்த பத்து லட்சத்தை அறிவிங்க? ஏன் எந்த அதிகாரியும் கைது பண்ணல? எந்த அதிகாரியும் தெரியாத விற்கிறது? இல்ல எந்த அதிகாரியும் இதுவரை தடுக்காம பார்க்காம இருந்திருக்காங்களா? எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அங்க இருக்க எல்லாரும் தானே அதுக்கு உடந்த. தப்பு பண்ற தப்பு பண்றவங்களோட தப்பு பண்ண தூண்டுறவங்களுக்கு தான் தண்டனை அதிகம் சட்டம் சொல்ல சொல்ல. ஏன் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கல? அவங்களுக்கு பத்து லட்சத்தை இழப்பீடா கொடுத்துட்டா மக்கள் அன்னையோட மறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த மாவட்டத்துல நடக்க சொல்ல சொல்லுங்க, அதை யார் கேட்கறது? இந்த பத்து லட்சம்ன்றது இன்னைக்கு ஒரு வாழ ஒரு மக்களோட உயிருக்கான விலையா வைக்கிறீங்க. நாளைக்கு இது மாதிரி பலதரப்பட்ட உயிர்கள் வந்து நிறைய குடும்பங்கள் வந்து விதவைகளா வராங்க. ஏகப்பட்ட இடத்துல மது விலக்கு மது இது இருக்கிறாங்க. இந்த ஆட்சியோட கொள்கை என்னது? பூரண மது விலக்கு தான் ஆட்சியோட கொள்கை. நான் ஆட்சிக்கு வந்தா முதல்ல வந்து மது விலக்கு எடுத்துட்டு வருவேன், நீட் தேர்வை ஓய்வு பண்றாங்க. ஏன்னா இதுவரையில எந்த ஒரு முடிவுக்கும் எந்த ஒரு மது கடையை மூடினதா வரலாறும் இல்லை. மது கடைகளோட நேரங்களை உயர்த்திருக்காங்களே தவிர அங்கங்க நடக்கிற குற்றங்களை தடுக்கிறதுக்கு இல்லை. இப்ப ம மது விலக்கு குடிச்சிட்டு போனா வண்டிக்கு பத்தாயிரம் ரூபாய் அபராதம் போடுறீங்க. ஏன் அது காவல்துறை பண்ண மாட்டேன் ஏன் போட மாட்டீங்க? எவ்வளவு காவல்துறையினர் வந்து குடிச்சிட்டு டியூட்டில இருக்காங்க, அவன் மேல எவ்வளவு பெனால்ட்டி போட்டுருக்கீங்க? எதுவுமே இல்லை. தற்காலிக பணியை நீக்கம். அது என்ன? இது நிரந்தரமா ஒரு ஒருத்தரை நீக்கி பாருங்க, அப்பதானே அடுத்தவன் பயப்படுவான். நிரந்தரமா நீக்காதவரெல்லாம் அந்த தப்புகள் தொடர்ந்து இருந்தா இருக்கும். அதை தடுக்க நம்ம மக்களை பார்த்துட்டு அன்னைக்கு ஜஸ்ட் லைக் தட்னு போயினே இருந்துருவோம். இன்னைக்கு இது முடிஞ்சிருச்சு, நாளைக்கு இன்னொரு சம்பவம் தான், அதை பார்ப்போம், அவ்வளவுதானே.
இது மக்களோட கருத்து.
இதை
இப்போ டாஸ்மாக்ல சரக்கு விற்கிறாங்களே, இப்ப டாஸ்மாக் சரக்கும் கள்ளச்சாராயத்துக்கும் என்ன டேஸ்ட்? நீங்க ஏதாவது பழக்கம் இருக்கா? உங்க நண்பர்கள் சாப்பிட்டுருக்காங்களா?
இல்லை, நம்மளுக்கு நம்மளுக்கு குடிக்கிற பழக்கம் இல்லைங்க.
இல்ல. நல்லது,
இன்னொன்னு என்னன்னா, டாஸ்மார்க்ன்றது அரசு தெரிஞ்சு விற்கிறது, இவன் வந்து தெரியாம விற்கிறான். ரெண்டுமே மது உயிருக்கு கேடானதுதான். ஏன் அதை தெரிஞ்சு ஒரு உயிரை கொல்ற ஒரு மருந்தை விற்கிற கவர்மெண்ட் ஏன் அதை தடை பண்ணிட்டு போங்க? தடை பண்ண இன்னும் நிறைய பேர் மக்கள் இன்னைக்கு ஐம்பத்தோரு மக்கள் ஐம்பத்தோரு பேர் இறந்தது வந்து ஒரு நாள் இன்சிடென்ட். இதே மாதிரி டெய்லி இன்சிடென்டா எவ்வளவு ஹாஸ்பிட்டல்ல குடல் வந்து போய் புற்றுநோயா எவ்வளவு பாதிக்கப்பட்டு இந்த குடியால பாதிக்கப்பட்டு மகளிர் எல்லாம் பாதிக்கப்படுறாங்க. அதெல்லாம் வந்து ஏன் இந்த கவர்மெண்ட் மொத்தமா முடிட்டா எல்லாருக்குமே யாருக்குமே பிரச்சனை இல்லையே? கரெக்ட் தானுங்க.
புரியுது. சரி,
குட்கா இருக்கு, கஞ்சா இருக்கு, எல்லாமே இருக்குதுன்றாங்க. ஏன் எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு தெரியாம நடக்குதா? நடக்கிறவங்க தீவிரமான நடவடிக்கை வந்தா சட்டங்கள் சரியா பாஞ்சா இதெல்லாம் வரவே வராது. அதை எடுக்கிறதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து சரியான முயற்சி எடுத்தாருன்னா இது கரெக்டான முறையில போகும். ஆனா இவர் எதுவுமே கண்டுக்கிற மாதிரி தெரியல. அதனாலதான் இவ்வளவு பெரிய குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு.
இறந்துட்டானா பத்து லட்சம் இருக்கு சொல்லி ஒரு மைண்ட் செட் வந்துடும்.
அப்படி கொடுக்கக்கூடாதுன்றீங்க நீங்கள்.
ஆ இல்ல அது நீங்க தான் சொல்லணும், கொடுக்கலாமா கொடுக்க வேணாவா?
நீங்கள் கொடுக்கக்கூடாதுன்றீங்க. அது அவங்க பாதிக்கப்பட்டாங்கன்றதே அந்த நேரத்துக்கு பண்ணுறாங்க, அரசியல்வாதிங்க பண்ணுறாங்க அது. அதனால் சொல்ல முடியாது தப்பா.
சரிங்க ஐயா, உங்க அனுபவத்துல சென்னையில வந்து கள்ளச்சாராயம் யாராவது காய்ச்சுற மாதிரி யாராவது பார்த்துருப்பீங்களா? தெரியுமா
காசு இல்லை, பாக்கெட்டு விற்றுருக்காங்க.
ஐயா?
பாக்கெட்டில் விற்றுருக்காங்க.
பாக்கெட் சென்னையிலேயே எங்க சொல்ல பாக்கெட் விற்கிறாங்க, வித்துருக்காங்க, இப்ப இல்ல.
ஆமாம், ஆ விற்றுருக்காங்க. இப்போ இல்லை, அது ரொம்ப நாளுக்கு முன்னாடி.
ஒரு பாக்கெட் எவ்வளவு எவ்வளோயா இருக்கும்?
அப்போ ரெண்டு ரூபாய் ஐம்பது காசு இருந்தது.
ம் நீங்க சொல்லிட்டு அப்போ கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி.
ம் ஆமாம், ஐம்பது.
இப்போ கவர்மெண்ட்ல இருக்கிற டாஸ்மாக்ல அந்த சரக்குக்கும் கள்ளச்சாராயத்துக்கும் வித்தியாசம் டேஸ்ட் இருக்குல்ல, நீங்க சாப்பிட்டுருப்பீங்களா?
இல்லை, சாப்பிட்டு.
சரி, அது யாராவது உங்க நண்பர்கள் சாப்பிட்டுருக்காங்களா? சாப்பிட்டுருக்காங்களா? ஏன் அதை சாப்பிடணும்? கள்ளச்சாராயம் ஏன் சாப்பிடணும்?
அது கம்மின்றதுக்காக சாப்பிட்றாங்க, வேற ஒண்ணு
கம்மி ஆயிடுது.
கம்மியாகி உயிர் போகிறது அவங்க தெரியல, அது கம்மி எல்லாமே.
இப்போ உயிர் போயிட்டு ஆ
டாஸ்மாக் கூட இப்போ நல்லா இல்லைன்னு தான் சொல்றாங்க.
இறந்த குடும்பத்துக்கு தலா பத்து லட்சம் வந்து கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. அது சரியா தப்பா?
தப்பு தான் சார்.
எப்படிங்க ஐயா?
தப்பு தான். ஒரு உயிர் போகுதுல்ல, ஒரு உயிர் போகும்போது பத்து லட்ச ரூபா எப்படி கொடு? உயிர் திரும்ப வர முடியுமா?
அது கள்ளச்சாராயம் தெரிஞ்சுதானே குடிக்கிறாங்க.
ஆமா, அவங்க மேல தப்பு தான், குடிக்கூடாது.
யார் மேல தப்பு? இவங்க மேல தப்பு, இவங்க மேல தப்புனா
தப்பு. ஆனா காசுக்கு மேல தான் தப்பு, விற்கிறதுக்கு மேல தான் தப்பு.
இல்ல, இப்ப பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில சாராயம் சாப்பிட்டு ஐம்பத்தொரு பேர் இறந்துட்டாங்க.
ஆமா சார்.
அது எப்படி ஏன் மக்கள் திருந்த மாட்டாங்களா? நீங்க எப்படி ஏன் திருந்த மாட்டாங்க?
திருந்த மாட்டாங்க. ஏன் திருந்த மாட்டாங்கன்னா அதை உழைக்கணும், அந்த சாராயத்தை எடுக்கணும்.
அவர் சொல்றாங்களே, நான் உழைச்சேன், எனக்கு வந்து உடம்பு வலி, ஆனா அங்க சரக்கு வந்து கம்மியா கிடைக்கும் சாப்பிடுறாங்க. அப்ப அவங்க சொல்லி
அதோட பலன் அவங்க தான் இப்ப போனாங்க. இருக்கிற குடும்பம் அவஸ்தைப்படுது.
அதான் பத்து லட்சம் கொடுத்துறாங்க கவர்மெண்ட்ல.
பத்து லட்சம் கொடுத்தா எத்தனை நாளைக்கு சார் பிழைக்க முடியும்?
அது அவங்களுக்கு தெரியணும்ல, சரிங்களா? இப்போ கவர்மெண்ட் வந்து விஷயத்தை வந்து பரிபூர்ணமா இந்த மதுவிலக்கு வந்து உழைக்கணும்னு சொல்றாங்க, அதாவது இருக்கவே கூடாது சொல்லி. ஆனா காலங்காலமா இந்த பிரச்சனை வந்துட்டே இருக்கு. இன்னைக்கு ஐம்பத்தொரு உயிர் போயிருக்கு. ஐம்பத்தொரு உயிர் போய்
ஐம்பத்தொருக்கு விலை பத்து லட்சம் தான்
கொடுத்துருக்காங்க. அதுவும் நம்மளுடைய வரி பணம் தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்ப கள்ளச்சாராயம் வந்து காய்ச்சுறாங்களே, அவங்க மேல வந்து சட்டம் வந்து என்ன பண்ணணும்?
சட்டம் வந்து
சட்டம் அவர் பதிவுல இருந்தே எடுக்கப்படும். பதிவு இருக்கக்கூடாது அவருக்கு.
இருக்கக்கூடாது.
ஆமா, இருக்கக்கூடாது. அதான் நல்லது. அவர் ராஜினாமா பண்ணிட்டு போகணும்.
போகணும்.
அதான் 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 நல்லது.
இல்ல, இப்ப ராஜினாமா தான் இப்ப சொல்லிட்டாங்களே, யாரெல்லாம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா வந்து நாங்க டிஸ்மிஸ் பண்ண சொல்லிடுறாங்க.
ஆமா.
இப்ப இந்த இந்த காட்சி வந்து இதோட முடிஞ்சிடும், நாளைக்கு வேற ஒரு நியூஸ் வந்துரும். அப்ப இதுக்கு என்னதான் சொல்யூஷன், என்னதான் முடிவு?
அதான் சார், உண்மை புரிஞ்சுன்னா அவர் ராஜினாமா பண்ணா நல்லது.
சரிங்க சரிங்கண்ணா. இப்போ நீங்க சரக்கு சாப்பிட்ற பழக்கம் இருக்கா?
இல்ல சார், நான் வந்து பத்து வருஷம்.
உண்மையை சொல்லுங்க.
இல்ல, பத்து வருஷம் ஆயிடுச்சு.
பத்து வருஷம். ஆனா பழக்கம் இருந்தது.
ஆமா, இருந்தது, விட்டேன்.
கள்ளச்சாராயம் நீங்க சாப்பிட்டுருக்கீங்களா?
கள்ளச்சாராயம்னா பாக்கெட் சரக்கு சாப்பிட்டுக்கிறேன். பாக்கெட் சரக்கு சாப்பிட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து இப்போ தொண்ணூத்தஞ்சுல இப்போ நல்லா அது நல்ல சரக்கு அது. ஆனால் இப்போ இருக்கிற சரக்குன்னா கலக்குறாங்கன்னு தெரியாது.
தெரியல.
அதுதான்.
அதுல ஏதோ இந்த புதுசா மீத்தேன்னு ஒரு சில கலக்குறாங்க சொல்றாங்க.
ஆமா.
ஒரு டின் டின்னா கலக்கி வச்சுறாங்க. சரிங்க, இப்போ நீங்க சரக்கு சாப்பிட்டுருப்பீங்க, கள்ளச்சாராயம் சாப்பிட்ட பழக்கம் உங்களுக்கு இருக்கா? பாக்கெட் சரக்கு சாப்பிட்டீங்களா?
ஆமா.
இப்ப கள்ள சரக்குக்கும் டாஸ்மாக்ல இருக்கிற சரக்குக்கும் என்ன வித்தியாசம், என்ன ஃபிளேவர்?
இதுனா குச்சா கொஞ்சம் சருன்னு போத ஏறும் பாக்கெட்டு பாக்கெட்டு, அது கொஞ்சம் லேட்டாயிரும். அதுதான் விசேஷம்.
இப்ப ஐம்பத்தொரு ஐம்பத்தொரு உயிரை வந்து ஒரே சடனா ஏறிச்சு.
அதுதான் அதுதான் உண்மை.
உண்மைதானே? சேட்டா சேட்டா சேட்டா, நியூஸ் பார்த்தாச்சுல? இந்த கவர்மெண்ட்ல சரக்கு கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியில என்ன சேட்டா இப்படி பண்ற, ஏன் மக்கள் இப்படி பண்றாங்க? சாப்பிட்டு செத்துறாங்க ஐம்பத்தொரு பேர்.
சொல்லுங்க.
ம்?
ஓரங்கட்ட சொல்லுங்க.
இல்ல, ஏதோ ஓரம் கட்டணும், ஓரம் கட்ட மாட்டாங்களே.
சரக்கு. ஆ, அதுக்கு என்ன பண்ண முடியும் இப்போ?
சொல்லுங்க. இப்ப மக்கள் தான் என்ன பண்ணணும்? இப்போ கவர்மெண்ட் கேட்டா நாங்க வந்து வந்து அரசாங்கம் ஃபுல்லா வந்து நாங்க வந்து மூடுறோன்றாங்க.
ஆ.
இது இருக்க மூடல. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பெட்ஷீட் போட்டு மூட்டாங்க, ஐம்பத்தொரு பேர் இறந்துட்டாங்க.
மூடல.
ஆனா என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்களுக்கு அதான் காசு கம்மியா இருக்கு, கவர்மெண்ட் டாஸ்மாக்ல விட்டா ஒரு சரக்கு நூத்தி ஐம்பது ரூபா, அங்க போனா ஐம்பது ரூபா கிடைக்குது.
ஆமாம். ம். ஆமாம், கிடையாது.
சாப்பிட்டு செத்துட்டாங்க. அவங்க குடும்பத்துக்கு பத்து லட்சம் தராங்க. அப்போ பத்து லட்சம் கொடுத்தா சரக்கு சாப்பிடலாமா?
ம். சரி, சாப்பிடக்கூடாது. நிற்பாட்டணும் ஃபஸ்ட்.
எதை நிப்பாட்டணும்?
சரக்கு கவர்மெண்ட் தான் பண்ணணும்.
யார் நிப்பாட்டணும்? நம்ம நிப்பாட்டக்கூடாது.
ஆமாம்.
எனக்கு சரக்கு சேவைனா நானா சாப்பிடுவேன்.
ஆமாம்.
அப்ப அந்த தனி மனித அந்த கட்டுப்பாடு இல்லைல்ல.
ஆ.
அப்ப மக்கள் மேல தப்பு இருக்கின்றீங்க. யார் மேல தப்பு?
மக்கள் மேலே தப்பு தான். மக்கள் மேலே தப்பு தான். ஃபஸ்ட்டு ஏன் வாங்க போனோம் அவ்வளோ? என்ன சொல்கிறீங்க?
பேர் குடிக்கிறாங்களாம்மா? நம்ம மயிலாப்பூர்ல பேர் குடிச்சாங்க பாருங்க.
ஆமாம், அவன் எடுத்துட்டாங்க.
இப்போ ஒயின் ஷாப்பே இல்ல. ஏன் இல்லைன்னா மக்களுக்கு வந்து தொந்தரவு.
தொந்தரவு.
சரிங்கம்மா. இப்ப அதே மாதிரி நேத்து பாத்தீங்கன்னா வந்து கள்ளக்குறிச்சியில மொத்தம் ஐம்பத்தோரு ஐம்பத்தோரு பேர் வந்து இறந்துட்டாங்க.
ம். ஆ.
சாராயம், அதாவது கள்ளச்சாராயம், கள்ளச்சாராயம் சாப்பிட்டு.
ஐயோ, ஆ, அது குடிக்கலாமா? அதை குடிக்கக்கூடாதா?
ம்
ஏன் குடிக்கணும் கள்ள சாராயம்? குடிச்சிட்டு குழந்தை குட்டிங்க இருக்கிறவங்கெல்லாம் போயிட்டா எப்படி பழைக்கிறது சொல்லு பார்ப்போம். ஏன் குடிக்கணும்?
இல்லம்மா, இப்ப பாத்தீங்கன்னா வந்து முந்நூறு ரூபான்னு விற்கிதுமா, முந்நூறு ரூபா நூத்தி ஐம்பது ரூபா சொல்லி அதோடைய ரேட்டு இருக்கு.
ஆ, ஆமாம், விற்கிறாங்க. ஆமாம்.
ஆனா அங்க பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபாய். அவன் வந்து ஒரு நாள் கூலியே பார்த்தா வந்து இருநூறு ரூபாய் தான். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏங்க நான் வந்து உழைக்கிறேன், உதவி செய்ய இது பண்றேன், நான் உழைக்கும் போது பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து எனக்கு வந்து ஒரு வேணுமே அப்படி சொல்லி ஐம்பது ரூபாய் அது பேர் கள்ளச்சாராயம் அப்படி சாப்பிட்டு வந்து இறந்துட்டாங்க.
ஆ ஆ ஆமாம்,
அது இறந்த ஒரு
அது குடிக்கக்கூடாது. ஒரிஜினல் சாராயமாக இருந்தாலும் ஒரிஜினல் இது ஆ அந்த இது விற்றுருந்தாங்களே அதை குடிச்சிட்டு குடிச்சிட்டு எப்படியோ கடந்தானுங்க.
ஒரே சரக்கு குடிக்கலாம்
இது இருந்து என்ன சுகம் இந்த மாதிரி சாவறதுக்கு? அது கள்ள சாராயம் விற்கிறது அதெல்லாம் தேவையில்லை. கவர்மெண்ட்டு போட்டிருந்ததே வசூலாக வந்துருந்தது. ஏதோ குடிச்சிக்கின்னு பாட்டி புள்ளியை காப்பாற்றிக்கின்னு இருக்கிறானுங்க.
இருக்காங்கம்மா. ஆனா இப்ப அந்த ஐம்பத்தொரு பேர் வந்து இறந்துட்டாங்க. அந்த குடும்பங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து பத்து லட்சம் சொல்லி கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்ல இருந்து.
ஆ
இப்ப இந்த மாதிரி கொடுக்கறதுனால மக்கள் என்ன தோணும், நம்ம கலை செத்துறா நம்ம குடும்பத்துக்கு பத்து லட்சம் இருக்கு அந்த மாதிரி என்ன வருமா வராதா?
ஆ ஆமாம், வரும். அது மாதிரி தான் வரும். அது அதுக்கு.
மக்கள் என்ன சொல்ல திருந்த மாட்டாங்க. விற்கிறது அரசாங்கம் தான். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கள்ளக்குறிச்சி மேட்ரு
இது ரொம்ப ரொம்ப வே வேதனைக்குரியதுங்க இது. இது எங்களால ஜீரணிக்க முடியல. இது ஒரு ரொம்ப ஒரு நிகழ்வு வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் தான் இது. ஆனால் இதுவே இனிமேல் இது மாதிரி தவறு நடக்கக்கூடாது. இந்த கவர்மெண்ட் தான் அதை தகுந்த உங்களுக்கு வந்து ஒரு
இல்லைங்க. இப்ப இனிமேல் இந்த தவறு வந்து நடக்கணும்னு சொல்றோம். இந்த தவறு நடக்காம இருக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு தனிப்பட்ட கருத்து இருக்கும்ல, இது பண்ணா அப்போ அது அதை பத்தி நீங்க என்ன சொல்ற விரும்புறீங்க?
கண்டிப்பாங்க. இல்லை, எல்லாமே அரசாங்க பொறுப்பு தாங்க அது. இந்த கவர்மெண்ட்டு வந்து இது மாதிரி பண்ணுறதுனால தான் இது மாதிரி நடக்கிற காரியமே. ஏன்னா அவங்க வந்து ஒரு அஜாக்கிரதைனால தான் இது மாதிரி அசம்பாவிதம் நடக்கிற காரணமே அவங்க தான் பொறுப்பு.
ஆனா கவர்மெண்ட் வந்து அவங்க சொல்றல, நான் வந்து அந்த குடும்பத்துக்கு பத்தினா வந்து பத்து லட்சம் தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க.
அது கொடுத்தா மக்கள் வந்து அது திருந்துவாங்களா இல்ல ஓகே இது வந்து ஒரு ஃபேவரா அவங்களுக்கு தானே ஃபேவரா இருக்கும், சரி நம்ம குடிச்சா நம்மளுக்கு வந்து கவர்மெண்ட்ல காசு தரப்பா சொல்லி ஒரு புதுசா ஒரு ட்ரெண்ட் செட் உருவாகுது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தப்பு தானே அது?
ம், அதை பற்றி ஐடியா தெரியல சார்.
ஓகே, இப்போ நீங்க வந்து ஒரு நல்ல ஒரு சமூக ஆர்வலராக இருந்தனா இந்த விஷயத்தை வந்து நீங்க எப்படி பார்ப்பீங்க? இப்போ டாஸ்மாக்கை மூடலாமா, இல்லை டாஸ்மார்க் வந்து ஒரிஜினலாக வந்து கடை வச்சு கொண்டு வரலாமான்றதை நீங்கள் ஒரு ஐடியா வச்சிருப்பீங்களே.
கண்டிப்பாக
ஏன்னா குடிப்பழக்கம் இல்லாமல் யாருமே இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக நல்லா. ஆமாம்.
அப்போ குடிப்பழக்கம் அது அவங்க தனிப்பட்ட கருத்து. ஆனால் அது ஒரு ஜாலிக்காக சாப்பிட்றவங்க ஒரு கள்ளச்சார விஷயத்துல மாட்டிக்கிட்டு அவங்க இறக்குறாங்கன்னா அது யார் மேலே தப்பு இருக்கும்? கவர்மெண்ட் மேலேயா இல்லை தனிப்பட்ட மனிதர் மேலேயா?
இல்லை, அது அரசாங்கம் தான் பொறுப்பேற்றணும் சார். கவர்மெண்ட் தான் அது பொறுப்பு. ஏன்னா இப்போ இவங்களுடைய எல்லாம் இவங்க ஆதரவோட அவங்க பண்ணிட்டாங்க சார். அவங்க இவங்களுடைய ஆதரவு இல்லைன்னா அவங்க பண்ண மாட்டாங்க. இதுதான் நிச்சயம்.
யாரோட ஆதரவு?
கவர்மெண்ட் அம்மா இது எல்லாமே உடந்ததான்.
இந்த கவர்மெண்ட் தான் எல்லாமே உடந்ததான்.
மக்களே நாங்கள் பண்ணுவாங்க. அவங்க ஏதோ ச- கஷ்டத்துக்கு போய் உடம்பு வலிக்கு போய் சாப்பிட்றாங்க, அது கரெக்டு.
ம்
இப்போ பா பார்க்க போனீங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க காரணம் யாருங்க அது? இப்போ பக்கத்துலேயே சிட்டி தான் அதுவும். சிட்டிக்குள்ளே இருக்கிறது தான் போலீஸ்காரருக்கு தெரியாதா? எல்லாருக்குமே தெரியும். அது எம்எல்ஏ எல்லாருக்குமே தெரியும். உண்மைதானங்க அது? எம்எல்ஏக்கு தெரியும், அந்த இருக்கிற சுற்றுவட்டாரத்தை எல்லாருக்குமே தெரியும். தவறு நடக்குது, அது யார் பொறுப்பு? அங்கே உள்ள வர அஹ், ஒரு ஒரு நிர்வாகி, போலீஸ், இந்த மாதிரி இவங்க தான் பொறுப்பேற்றணும். அந்த நேரத்தில் கவர்மெண்ட்டும் இதுக்கு வந்து தெரியும். அது வந்து சரி காலப்போக்கில் அப்படி விட்டுட்டாங்க. இப்போ வந்து பிரச்சனைன்னு வரும்போது அது வந்து இப்போ தான் அவங்க உணர்றாங்க.
இல்லைங்க, அப்படி பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட அதிகாரிகள்லாம் வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க அப்படி சொல்லி இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து கண் துடைப்பா இல்லை இதை வந்து எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா அந்த ஊர்ல வந்து ஒருத்தங்க இருக்காங்க, ஒரு குறிப்பிட்டவங்க தான் வந்து கள்ளச்சாராயம் இது பண்றதா சொல்றாங்க.
ஆமாம் சார்.
அவங்க விசாரிச்ச உடனே அவங்கள வந்து யாரெல்லாம் சம்மந்தப்பட்டவங்க அவங்கள வந்து அதிகாரத்துல டிஸ்மிஸ் பண் பண்ணியாச்சு. இப்போ இருந்தாலும் இதே தவறு கொண்டு போனா மறுபடியும் வந்து மக்களுடைய நிலைமை என்ன ஆகுறது? இதுக்கு என்னதான் வந்து ஒரு சொல்யூஷன், முடிவு?
வராம இல்லை, இது கலாச்சாரன்றதை ஒழிச்சாங்கன்னா நல்லது. மீண்டும் மக்கள் வந்து அதை தேடி போக மாட்டாங்க. இப்போ மக்களுக்கு ஒரு பாடமாக இருக்கு. இப்போ மக்களுக்கு ஒரு பாடம் தான் அது. இப்போ எல்லாமே
மக்களுக்கு பாடம் தான். அப்ப இனிமேல் குடிக்கவே கூடாது.
குடிக்கூடாதுன்னா அப்புறம் டாஸ்மார்க் தேடி போகிறாங்க சார்.
அப்ப டாஸ்மாகோடைய ஷேர் வந்து இன்க்ரீஸ் ஆகும், கள்ளச்சாராயம் குடிக்கூடாது.
கண்டிப்பாக. ஆமாம், இதை ஸ்டாப் பண்ணால் அது அதிகமாக தான் ஆகும்.
அப்ப குடிக்கின்ற மைண்ட் செட்டு குடிக்கவே கூடாது, அது வராது.
அது வராது சார். குடிக்கணும்னு ஒன்று தோணும் தான். அவன் வேலை செய்யறான், போய் சாப்பிட்றான் இல்லையா? இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அஹ், மீண்டும் அது தொடர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இவங்க சரியான முறையில் ஃபாலோ பண்ணாங்கன்னா மறுபடியும் இது ஒரு வாய்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் கண்டிப்பாக.
சரிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அந்த குடிச்சு இறந்தவங்களுடைய அந்த ஒரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் சொல்லி அறிவிச்சிருக்காங்க, சரிங்களா? ஆனா நடிகர் நடிகர்கள் என்ன பண்றாங்கன்னா, நீங்க வந்து எங்களுடைய வரி பணத்தை கொடுக்கணும், அவங்க குடிச்சா அவங்க செத்தான், அதுக்கு வந்து கவர்மெண்ட் தானே பொறுப்பு, எங்களுடைய பணத்தை எப்படி கொடுங்கன்னு சொல்றாங்க.
ஆமாம் சார்.
அப்போ அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னங்கய்யா? இப்போ கவர்மெண்ட் சொல்ற அந்த அந்த விதிமுறைகளை வந்து சரியா?
அது நோ ஐடியா சார்.
சரிங்க, நன்றி. இந்த வீடியோல பேசினவங்க அவங்களுடைய தனிப்பட்ட கருத்தை தான் பேசியிருக்காங்க. இந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். introll break சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.